ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கெட்ட சக்திகள் வந்து விலகணும் அப்படின்னு சொன்னால் முருகனுடைய பரிகாரம் என்ன செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றளவும் நிறைய பேர் வந்து வீடுகளில் வந்து மன நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கிறதா. வீட்டை விட்டு வெளியே சென்றால் அவர்களுடைய உடல்நிலையும் மனநிலை வேறாக இருக்கும். ஆனால் வீட்டிற்குள்ளே வந்து நுழைந்தவுடன் வந்து சண்டை சச்சரவுகள் வரும். இந்த வீடு எனக்கு ராசி இல்லை, ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்திகள் வந்து வீட்டில் இருப்பதாக நீங்கள் உணர்வீங்க. வெளியில வந்து மாந்திரிகரிடம் வந்து தாந்திரிகரிடம் வந்து சொல்லி பரிகாரங்கள் செய்து விட்டோம், ஆனால் வந்து பலன் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இன்றைய தினம் வந்து முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு பொருளை கொண்டு போய் நிலைவாசல்ல மாட்டி விடுங்கள். நிச்சயம் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் வந்து விலக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்துக்கு வந்து கொஞ்சம் வேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள், தண்ணீர், ஒரு எலுமிச்சை பழம் உங்களுக்கு தேவை. முதல்ல வந்து வீட்டில் எல்லாமே வந்து சுத்தமாக கூட்டி துடைத்திட்டு பிறகு வந்து மாலை ஆறு மணிக்கு வந்து பூஜை அறையில் வந்து முருகன் முன்பு வந்து ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றிட்டு ஒரு சுத்தமான பித்தளை சோம்புல வந்து சுத்தமான ஒரு தண்ணீரை எடுத்துட்டு அதில் வந்து சுத்தமான மஞ்சள் பொடியை போட்டு கரைத்து கொள்ளுங்கள். இதில் வந்து இரண்டு கொத்து வேப்பிலையை வந்து போட்டு கொள்ளுங்கள். மஞ்சள் தண்ணீரில் வந்து நனைத்து வைத்திருக்கும் வேப்பிலையை வந்து எடுத்து பூஜை அறையில் வந்து முருகனுக்கு முன்பு வந்து ஏற்றி வைத்திருக்க மண் அகல் விளக்குல வந்து தீபச்சுடரை முருகனுக்காக வந்து முருகனாக வந்து நீங்கள் பாவித்துட்டு அந்த விளக்கை அந்த வேப்ப இலையை வந்து கொண்டு மூன்று முறை வந்து சுற்றிடுங்கள். இப்படி வந்து வேப்பிலையை சுற்றும் போது வந்து ஓம் சரவண பவ மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். பிறகு வந்து அந்த வேப்பிலையை வந்து மஞ்சள் தண்ணீரில் தொட்டு அந்த மஞ்சள் தண்ணீரை கொண்டு போய் வீட்டின் மூலை முடுக்குகள்ல எல்லாம் வந்து வேப்பிலை இலையால் வந்து தெளித்திருங்கள். பிறகு வந்து மஞ்சள் தண்ணீரை வந்து தெளிக்க பயன்படுத்திய அந்த வேப்பிலை இருக்கு இல்லையா, அந்த வேப்பிலை கொத்தை வந்து அப்படியே கொண்டு வந்து நிலைவாசலை வந்து கட்டி விடுங்கள். ஓம் சரவண பவ மந்திரத்தை வந்து சத்தமாக உச்சரிக்கலாம். உங்களுடைய வீட்டில் இந்த மந்திர சத்தம் வெளிவரும் போது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் வெளியேறும். மஞ்சள் தண்ணீரை வந்து தெளிக்கும் போது முருகப்பெருமானின் ஓம் சரவண பவ மந்திரம் வந்து உங்கள் வாயால் சொல்லப்பட வேண்டும். பிறகு வந்து பூஜை அறையில வந்து வழக்கம் போல உங்களுடைய வீட்டில் எப்படி முருகனுக்கு வந்து பூஜை செய்வீர்களோ அதே போல வந்து பூஜை செய்து தீப தூப ஆராதனைகள் வந்து காண்பித்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். இறுதியாக வந்து இன்று இரவு தூங்க செல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம் பழத்தை கையில வைத்து கொண்டு ஓம் சரவண பவ மந்திரத்தை சொல்லி அந்த பழத்தை வந்து இரண்டாக வெட்டி அதன் மேலே வந்து குங்குமத்தை வந்து தடவி நிலைவாசலை வந்து இரண்டு பக்கத்திலும் வந்து வைத்துட்டு உறங்குங்கள். இன்று மாலை வந்து இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் வந்து செய்து ஓம் சரவண பவ மந்திரத்தை சொல்லி கந்த சஷ்டி கவசத்தை வந்து ஒழிக்க விட்டாலே போதும், வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் ஆனது வந்து வெளியேறிவிடும். நம்பிக்கையோடு இன்று மாலை வந்து இந்த பரிகாரத்தை செய்தால் வீட்டில் வந்து நிம்மதியற்ற சூழ்நிலை நீங்கி மன நிம்மதியான சூழல் வந்து உண்டாகும். கண்ணுக்கு தெரியாத அமானுஷ்ய சக்திகள் வீட்டில் இருந்து வெளியேறும். குடும்பத்துல வந்து நல்லதே நடக்கும் அப்படின்ற தகவலையும் நான் கூறிக்கொள்றேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.